House arrest. என்ன தப்பு பண்ணிட்டாங்க அவங்க? குற்றவாளிங்க, பொம்பளை புள்ள மேல கை வைக்கிறவன், பொறுக்கி பைய, ஆயுதத்தோட கைதாகிறவன், இவெல்லாம் தெருவில் திரியிறான். ஒரு பொம்பளை பிள்ளைக்கு நியாயம் வேணும்னு சொல்லி மகளிர் அணி நிர்வாகிகள் போராடினா அவங்க வீட்டில் வந்து நீங்க போலீஸ் உட்காருவீங்களா? ஆர்ப்பாட்டத்துக்கு போய் பேசி முடிச்சு கைது பண்றதுங்கெல்லாம் பழைய கதை. ஆர்ப்பாட்டத்துக்கு போகணும்னு நீ பிளான் பண்ணாலே வீடு பூந்து உட்காந்து உன்னை ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு எல்லா மகளிர் அணி நிர்வாகியும் அதை ட்வீட் போட்டிருக்காங்க பாருங்க. அந்த மகளிர் அணி நிர்வாகி அவங்க வீட்டில் உட்காந்துருக்காங்க. ஒரு லேடி போலீஸ் போய் அவங்க வீட்டில் உட்காந்துருக்குது சோஃபால. இதான் வேலையா? அந்த மகளிரையும் நீங்க துன்பப்படுத்துறீங்கல்ல, அப்ப மிரட்டுறீங்களா நீங்க? இப்போ பாஜக இருக்க மகளிரை மிரட்டுறீங்க. அப்ப நீ வந்து நாளை முன்ன பண்ணினா வீடு தேடி போலீஸ் வரும், உன் வீட்டில் வந்து போலீஸ் உட்காரும், அப்ப நீ நாளை பின்ன ஆர்ப்பாட்டத்துக்கு வந்துருவியா, பேர் கொடுத்துருவியா அப்படிங்கிற தைரியம் தானே உங்களுக்கு. உன் கட்சிக்கான எல்லா தில்லாலங்கடி வேலையிலையும் எல்லா குற்றத்திலையும் இருக்காங்க எவனோ ஒருத்தன் பின்னணியா. அப்ப நீங்க தான் சொல்லிக்கிறீங்க ஒரு கோடிக்கு மேல் தொண்டர்கள் வச்சிருக்கிறோம், நிர்வாகிகள் வச்சிருக்கோங்கிறீங்க. அப்ப எல்லா குற்றச்செயலையும் எவனோ ஒருத்தங்க இருக்கிறான். அப்ப யாருக்கு தான் நீதி கிடைக்கும் அந்த பெண்களுக்கு? ஆனா இவங்களோட ஐடியாலஜி என்னன்னா, ஆடு வளர்க்குறதுனா கேவலம் அப்படின்னு annamalai அவர்களை ஆடுன்னு சொல்றேன்னா, இவங்க வந்து ஆட்டு கூட்டத்தை வந்து ஆட்டு மந்தையோட அடிச்சிட்டாங்கன்னு ரொம்ப புலகாங்கிதம் அடைகிறாங்க. இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. என் பிள்ளைய எவனோ ஒருத்தன் வந்து தப்பா பயன்படுத்திட்டான், என் பிள்ளைய வந்து பாலியல் துன்புறுத்தல் பண்ணிட்டான்னு போய் சொல்ற அம்மா அப்பாவை நிர்வாணமாக்கி உட்கார வச்சு அடிக்கிறாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல. எப்பேற்பட்ட அநியாயம் அது, எப்பேற்பட்ட அக்கிரமம் அது. மண்டபத்துக்குள்ளலாம் அப்படியே பூந்து பூந்து தேடுறாங்க. அந்த கண்ணகி வேஷம் போட்டு பொண்ணியாரு பொண்ணியாரு பொண்ணியார். ஏங்க எவனோ ஒரு பொ ஒரு பொண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணவன் அவனை போய் தெரு தெருவா தேடுங்கன்னா அதுக்கு துப்பு இல்லை உங்களுக்கு. கண்ணகி வேஷம் போட்ட பொண்ணு எங்கன்னு மண்டபம் ஃபுல்லாக வளைச்சு வளைச்சு சாலை சாலை போட்டு தேடிட்டு கிடக்குறாங்க. ஒரு பொம்பளை பிள்ளை கேள்வி கேட்கக்கூடாது, எய்த்து பேசக்கூடாது அப்படின்றதான் நீங்க பெண்ணுரிமையை காத்த லட்சணமா? இதை உங்க சமூக நீதியா திமுகவில்? இந்த தப்பு இந்த பிள்ளை மேல கை வச்சோன்னா கொன்றுவாங்க நம்ம நாட்டுல, அவ்வளவுதான். உள்ள போனோம்னா வர முடியாதுன்ற பயம் இருந்துச்சுன்னா செய்ய மாட்டான். நீங்க திமுகவில் வட்ட தலைவர்லேருந்து சதுர தலைவர்லேருந்து மாவட்ட செயலாளர்லேருந்து ஃபோன் அடிச்சு ஃபோன் அடிச்சு அவனை தப்பு செய்கிறவனுங்களை காப்பாற்றி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அவனுக்கு இன்னும் பத்து பொம்பளை பிள்ளை மேலே கை வைக்கலான்னு தைரியம் வரும்.
Ilaya Bharatham நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நேர்காணல நம்ம சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மகளிர் அணி மாநில செயற்குழு உறுப்பினரான சுமதி மேகவர்ணம் மேம் தான். மேம் வணக்கம். மேம் மேம் annamalai அவர்கள் நேற்றுக்கு வந்து காலையிலேருந்தே நேரமாகவே ட்வீட் பண்ணிட்டாரு.
வணக்கம்மா.
அதாவது பாஜகவில் மகளிர் அணி யார் யாரெல்லாம் ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறாங்களோ அவங்களுக்கு காலையிலேயே நேரமாகவே வந்து போலீஸ் பாதுகாப்பு கொடுத்து ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறதாவே போட்டிருக்காரு மேம்.
காலையில் இல்லை, நைட்லேயே.
நைட்லேயே போட்டாங்களா?
அதாவது நேற்று நைட்டு வந்து எப்படி பிளான் பண்ணியிருந்தாங்கன்னா, நேற்று நடந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அதுக்கு முத நாள் இரவே எல்லா மகளிரும் கிளம்பி மதுரைக்கு வரதா பிளானு. ஏன்னா தமிழகம் முழுக்க பெண்கள் அங்கே வரதுக்கு பிளான் பண்ணியிருந்தாங்க.
திருச்சியிலேருந்து அந்த சைடு கன்னியாகுமரியிலேருந்து எல்லா தமிழகத்தோட மூலையிலேருந்து வருதுன்னா அப்போ நாங்கள் முதல் நாள் நைட்டே கிளம்புனா தான் மறுநாள் ஆர்ப்பாட்டத்துக்கு போக முடியும்னு சொல்லி கிளம்பியிருந்தோம். காவல்துறையிலேருந்து என்ன பண்ணுறாங்கன்னா முதல் நாள் இரவே போய் திருச்சியில் இருக்கிற மகளிர் அணி நிர்வாகிகளாகட்டும், அங்கே திருநெல்வேலியில் இருக்கிற மகளிர் அணி நிர்வாகிகளாகட்டும், நான் வெளியிடங்களில் இருக்க அத்தனை மகளிர் அணி நிர்வாகிகளையும் போய் பிளாக் பண்ணி அவங்க வீட்டிலேயே உட்காந்துருக்காங்க. போலீஸ் விடிய விடிய ஹவுஸ் அரெஸ்ட். என்ன தப்பு பண்ணிட்டாங்க அவங்க? குற்றவாளிங்க, பொம்பளை புள்ள மேலே கை வைக்கிறவன், பொறுக்கி பைய, ஆயுதத்தோட கைதாகிறவன், இவன்லாம் தெருவில் திரியிறான். ஒரு பொம்பளை பிள்ளைக்கு நியாயம் வேணும்னு சொல்லி மகளிர் அணி நிர்வாகிகள் போராடினா அவங்க வீட்டில் வந்து நீங்கள் போலீஸ் உட்காருவீங்களா? ஏன் இவ்வளோ பயப்படுறீங்க? திமுக அந்த பாஜகவை பார்த்து திமுக எந்த அளவுக்கு பயப்படுதுன்றதை பாருங்க. மகளிர் அணி நிர்வாகிகள் என்ன செய்ய போகிறோம்? நாங்கள் போய் அங்கே நின்று ம ஒரு ஒரு இது பண்ணி மக்களோட கவனத்தை எடுத்து பாருங்க, இந்த மாதிரி ஒரு பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவிக்கு அநீ அநீதி நடக்குது, அந்த குற்றவாளி ஆளும் கட்சியை சேர்ந்தவன் அப்படின்னு வந்து தகவல் வருது. ஆமாவா இல்லையா? ஆமாவா இருந்தால் அவனை கட்சியை விட்டு நீக்கிறோம், அவன் மேலே இந்த நடவடிக்கை எடுக்கிறோம், அவன் கூட இன்னொருத்தவங்க இருந்து தான் சொல்லப்படுது, யார் அந்த சாருன்னு கேட்குறாங்க. அந்த சாருங்கிற கேரக்டர் உண்மையாகவே இருக்கா இல்லையா? இவ்வளோதான் வந்து நீங்கள் வெள்ளை அறிக்கை ஒன்று விட்டுட்டு வர போக வேண்டியதானுங்க. அதை விட்டுட்டு நீங்கள் எல்லாரும் அந்த மாணவியை தூத்துற மாதிரி நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, பூசி மொழுகுறீங்க. பொள்ளாச்சிக்கு என்ன நியாயம் கிடச்சிருச்சா அப்படின்னு வந்து போய் கேள்வி கேட்குறீங்க. உத்தரப்பிரதேசத்தை பாரு, பீகாரை பாருங்கிறீங்க. நாங்கள் என்ன கேள்வி கேட்குறோன்னா, ஒழுக்கமாக இருந்த நாங்கள் வந்து தமிழகத்தில் தான் பெண்கள் எத்தனை மணிக்கு வேணாலும் வெளியில் போகலாம் வரலாம் அப்படின்னு ஒரு பாதுகாப்பாக இருந்த மாநிலத்தை இந்த நிலைமைக்கு ஆக்கி வச்சுட்டு, நீ ஏன் உத்தரப்பிரதேச பாரு பீகாவை பாருன்னு சொல்லிட்டு, நீ ஏன்டா ஐம்பது மார்க் எடுத்துருந்தவன் முப்பது மார்க் எடுக்கிற அப்படின்னு கேட்டா, இந்த பாரு பக்கத்தில் இருக்கவன் ஃபெயிலாகவே ஆகிட்டான், அஞ்சு மார்க் எடுத்திருக்கான், நீ பாரு நான் பரவாயில்லன்னு கேட்டா, இது என்ன வகையான இது ப்ராக்ரஸ்ங்க? இதை கொடுக்கறதுக்காக நீங்கள் ஒரு ஆட்சி நடத்துறீங்க? எதுக்காக நீங்கள் குற்றவாளி அந்த ஞானசேகரன் மேலே பதினஞ்சுக்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்கு அப்படின்னு சொல்லி annamalai அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து அவனை பத்தி வீடு பூந்து கொள்ளையடிச்சிருக்கான், ஆயுதங்களோட கைது செய்யப்பட்டிருக்கான். அப்படிப்பட்டவன் எப்படி ஒரு அமைச்சருக்கு இவ்வளோ பக்கத்துல, நீங்க நீ சொல்லுங்க, திமுகவோட அமைச்சர்களோட நெருங்கின வட்டத்துக்குள்ள அப்படி யாராவது போயிட முடியுமா? பொதுமக்கள் யாரோ வந்து போட்டோ எடுத்துப்பாங்கிறாங்க. எந்த பொதுமக்களாவது அமைச்சருக்கு பக்கத்துல அவர் போறாரு, அந்த ஒரு அஞ்சாறு பேர்ல கூட நடந்து போறாரு, அமைச்சர் ஒருத்தவங்க வீட்டில் போய் சாப்பிட்றாரு, அங்கே செவுத்துல அவன் போட்டோ இருக்கு, அது உண்மையா பொய்யா? அமைச்சர் விளக்கம் கொடுக்கல. அமைச்சர் அவங்க கூட சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்காரு, கை கொடுத்து இது பண்ணிட்டு இருக்காரு. இவ்வளோ ஹிஸ்ட்ரி ஷீட்றவன், இவ்வளோ அவனுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய பேக்ரவுண்ட் இருக்கு, எப்படிங்க அவன் வந்து உங்க கூட இவ்வளோ இருக்கான்? அப்போ உங்களோட நாலேஜ் இல்லாமல் அப்படி இருக்கானா? பல இடங்கள்ல annamalai அவர்கள் ட்வீட் போட்டிருக்காரு, இவன் வந்து ஒவ்வொரு தடவை வந்து இவன் மேலே நடவடிக்கை எடுக்கிறப்பையும் திமுகல இருக்கிற அங்கே வட்டத்தில் இருக்கிறவங்க வந்து அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி பண்ணி அவனை வெளியில விடுறாங்க அப்படின்னு சொல்லி annamalai அவர்கள் சொல்லியிருக்காரு. அப்போது இந்த மாதிரி கொள்ளையடிக்கிறவன், ஆயுதம் வச்சிருக்கிறவன், கஞ்சா கடத்துறவன், பெண்கள் மேலே பாலியல் துன்புறுத்துறவங்களாம் என்ன பண்ணுறான்? ஜாலியாக தெருவில் சுற்றிட்டு இருக்கான். பெண்களுக்கு நீதி வேணும்னு கேட்குற மகளிர் அணி நிர்வாகிகள்லாம் இன்னைக்கு ஹவுஸ் அரெஸ்ட்டில் உட்காந்துருக்கோம். எதுக்கு நீங்கள் போய் ஒரு மகளிர் வீட்டில் போய் உட்காடுறீங்க போலீஸ்? அடுத்ததாக நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருந்தோம்னு வச்சுக்கோங்க, காலையில் பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு ஆர்ப்பாட்டம் அனௌன்ஸ் பண்ணால் பன்னெண்டு மணியோ ஒரு மணியோ முடிச்சுட்டு நாங்கள் பாட்டுக்கு வீட்டுக்கு போயிருக்க போகிறோம். போலீஸ்க்கு எத்தனை மணி வேறு வேலை? ரெண்டு மணி நேரம் வேலை. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? எங்களை கைது பண்ணி ஒரு மண்டபத்தில் கொண்டு அடைச்சி நாள் ஃபுல்லாக எங்களுக்கு அந்த போலீஸ் பாதுகாப்பு.
இப்போ அந்த மண்டபத்தில் நேற்று எப்படியும் ஒரு ஒரு முந்நூறு நானூறு போலீஸ் கிட்ட இருந்திருப்பாங்க. இத்தனை போலீஸையும் நீங்கள் கொண்டாந்து இங்கே குமிச்சிங்கன்னா அப்போ அவன் அவங்க பாதுகாக்க வேண்டிய பகுதி இருக்குல்ல, அங்கே குற்றச்செயல்கள் நடக்குமா இல்லையா? அப்போ காவல்துறையோட வேலை என்ன? அவங்க அவங்கள அவங்கவுங்களுக்குன்னு இருக்கிற ஜூரிஸ்டிக்ஷனில் வந்து குற்றச்செயல்கள் நடக்காமல் பார்த்துக்கிறதா, இல்லை எதிர்கட்சிக்காரன் எவன் ஆர்ப்பாட்டம் பண்ணுறான், எவன் ட்வீட்டு போடுறான், எவன் பேசுகிறானோ அவனை போய் துரத்தி துரத்தி கைது பண்ணுங்கிறதா? அப்போ இந்த ஆளுங்கட்சி எந்த அளவுக்கு ஒரு பாசிச மனப்பான்மை, என்னை எய்த்து கூட எவனும் பேசக்கூடாது. ஆர்ப்பாட்டத்துக்கு போய் பேசி முடிச்சு கைது பண்ணுறதுங்கெல்லாம் பழைய கதை. ஆர்ப்பாட்டத்துக்கு போகணும்னு நீ பிளான் பண்ணாலே வீடு பூந்து உட்காந்து உன்னை ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு எல்லா மகளிர் அணி நிர்வாகியும் நேற்று ட்வீட் போட்டிருக்காங்க பாருங்க. அந்த மகளிர் அணி நிர்வாகி அவங்க வீட்டில் உட்காந்துருக்காங்க. ஒரு லேடி போலீஸ் போய் அவங்க வீட்டில் உட்காந்துருக்குது சோஃபால. இதான் வேலையா? அந்த மகளிரையும் நீங்கள் துன்பப்படுத்துறீங்கல்ல. அந்த மகளிர் காவல்துறையில் இருக்கிற மகளிரும் விடிய விடிய போய் உட்காடுறாங்க.
குடும்பங்களும் பயப்படும் தானே மேம்?
அந்த வீட்டில் இருக்க குழந்தைகளோட மனநிலை என்னன்னு தெரியலையே. நம்ம அம்மா கிட்ட வந்து இப்படி ஒரு போலீஸ் உட்காந்துருக்கேன், நம்ம அம்மாவை ஏதோ பண்ணிடுவாங்களோ, அந்த குழந்தைகளோட மனநிலைமை. வீட்டில் இருக்க ஒரு மகளிரை தேடி ஒரு போலீஸ் வந்து நின்னா அவங்க என்ன, அப்போ அவங்க அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க எந்த மாதிரியான இது பண்ணுறீங்க? அப்போ மிரட்டுறீங்களா நீங்கள்? இப்போ பாஜகவில் இருக்க மகளிரை மிரட்டுறீங்க. அப்போ நீ வந்து நாளை முன்ன பண்ணினா வீடு தேடி போலீஸ் வரும், உன் வீட்டில் வந்து போலீஸ் உட்காரும், அப்போ நீ நாளை பின்ன ஆர்ப்பாட்டத்துக்கு வந்துருவியா, பேர் கொடுத்துருவியா அப்படிங்கிற தைரியம் தானே உங்களுக்கு. அப்போ இதெல்லாம் என்ன மாதிரியான நடவடிக்கை? இதுதான் சொல்கிறோம், எனக்கு எதிராக ஒரு குரல் கூட எழுப்பக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இது அப்பட்டமான, இது வந்து ஒரு ஜனநாயகத்துக்கு எதிரான பாசிசம். இதை நாங்கள் ரொம்ப ரொம்ப வன்மையாக கண்டிக்கிறோம். நேற்று வந்து அத்தனை இடங்கள்ல மகளிரை வந்து பிளாக் பண்ணியும் கூட மதுரையில் அவ்வளவு ஆர்ப்பாட்டமான கூட்டம், பல பேர் வந்து எங்கள் கட்சி சாராத பொது மகளிர்கள் வந்து அவ்வளோ பேர் வந்திருந்தாங்க. பொதுமக்கள் அவங்களே வாலண்டியராக வந்து நின்று இது உண்மையுமே அநியாயம், எப்படிங்க இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவ்வளோ க்ரௌடு. இவங்க இன்னும் இந்த மகளிரெல்லாம் இவங்க வந்து ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணாமல் வச்சுருந்தாங்கன்னா மதுரையே ஸ்தம்பிச்சு போயிருக்கும், அந்த அளவுக்கான கூட்டம் வந்திருக்கும். அந்த மாதிரி நடந்துடக்கூடாது, ஒரு பெரிய கூட்டம் வந்துருச்சு, பெண்கள் தன்னெழுச்சியே அப்படி வராங்களான்றதுக்காக தான் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா முன்கூட்டியே ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி பண்ணி அங்கங்கே எல்லா மகளிர் தலைவிகள் எல்லாத்தையுமே பிளாக் பண்ணிட்டாங்க.
மேம் அதே மாதிரி ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணும்போது அது மட்டும் இல்லாமல் உங்களை வந்து கைது பண்ணி கொண்டு போய் மண்டபத்தில் வைக்கிறத பார்க்க முடியுது மேம். ஆனால் பல நியூஸ் சேனலில் நம்மளாலையும் பார்க்க முடியுது, உங்களெல்லாம் ஆட்டு மந்தைகளை ஆட்டையும் கூட்டு போகிறாங்க, பாஜகவினரும் இருக்காங்க, அந்த மாதிரி வீடியோக்களும் பார்க்க முடியுது மேம்.
இல்லை, இவங்களோட வேலை என்னன்னாங்க, ஒரு மிரட்டல் துணி தான். பொதுவாகவே எங்களை வந்து அரெஸ்ட் பண்ணால் வைக்கிற மண்டபத்தை பார்த்தீங்கன்னா ஃபேன் இருக்காது, அதாவது துர்நாற்றம் அப்படியே வா வாடை அடிக்கிற மாதிரி இருக்கும் மண்டபம், டாய்லெட்டே இருக்காது. நாங்கள் மகளிர்லாம் காலையில் அரெஸ்ட் பண்ணி கொண்டு வச்சாங்கன்னா ஆறு மணி வரைக்கும் நாங்கள் பாத்ரூம் கூட போகாமல் உட்காந்தே தான் இருப்போம். பல இடத்துல த ப்ராப்பராக தண்ணி பாட்டில் கொடுக்க மாட்டாங்க. எங்களோட நிர்வாகிகள் வெளியில் வந்து நின்றுட்டு தண்ணியோ ஏதோ கொடுத்தாங்கன்னா அதை உள்ளே கொடுக்கறதுக்கு நூறு பதில் சொல்லணும். உங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது பார்த்தீங்கன்னா ஏனோ தானோன்னு கொடுப்பாங்க சாப்பாடு. அந்த சாப்பாடை வாயிலே வைக்க முடியாது. நாங்கள் என்ன சொல்கிறோம், உங்களுக்கு தேவையே இல்லை, இந்த வேலையை நீங்கள் ஏன் பார்க்குறீங்க? நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம், மக்கள்கிட்ட கருத்தை சொல்கிறோம்னு சொல்லிட்டு நாங்கள் எங்கள் வீட்டுக்கு போகிறோம். ஏன் எங்களை கூப்பிட்டு ஒரு இடத்துல உட்கார வச்சு எங்களை வந்து துன்புறுத்தணுங்கிற ஒரே எண்ணம் இவங்களுக்கு என்னன்னா, பெண்கள் தானே, பெண்களை அந்த மாதிரி டார்ச்சர் பண்ணால் அடுத்த தடவை இவங்க வந்து வரமாட்டாங்க. சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு மேலே பெண்களை வச்சுக்க கூடாதுன்றது இருக்கு. பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா எட்டு மணி வரைக்கும் எட்டரை வரைக்கும் உட்கார வச்சிருப்பாங்க. எதுக்காகனா அப்போ வந்து ஒரு பயத்தை உண்டு பண்ணணும் அந்த பெண்களுக்கு அப்படின்ற மாதிரிலாம். நீங்கள் என்ன பண்ணாலும் இந்த மாதிரியான ஒரு சில்லியான விஷயத்துக்கெல்லாம் வந்து இந்த இந்த சொல்லுவாங்க பாருங்க, பனங்காட்டு நரியில வந்து சலசலப்புக்கெல்லாம் அஞ்சாது அப்படின்ற மாதிரி, இந்த மாதிரி சில்லியான சலசலப்புக்கெல்லாம் வந்து என்னைக்குமே பாஜக வந்து அசர போறதே கிடையாது. நாங்க தெளிவா சொல்றோம், இங்க இருக்கிற பெண்களோட பாதுகாப்பு எங்களுக்கு ரொம்ப முக்கியமா இருக்கு. எங்க எல்லார் வீட்லயும் பெண் குழந்தைகள் இருக்காங்க. அப்ப அவங்களோட பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். தமிழ்நாட்டுல இருக்கிற ஒவ்வொரு பெண் குழந்தைகளும் எங்க வீட்டு பிள்ளைங்க தான். அவங்களோட பாதுகாப்பை நீ உறுதி செய்யணும். உன் கட்சிக்காரன் எல்லா தில்லாலங்கடி வேலையிலையும் எல்லா குற்றத்திலையும் இருக்காங்க எவனோ ஒருத்தன் பின்னணியா. அப்ப நீங்க தான் சொல்லிக்கிறீங்க ஒரு கோடிக்கு மேல் தொண்டர்கள் வச்சிருக்கிறோம், நிர்வாகிகள் வச்சிருக்கோங்கிறீங்க. அப்ப எல்லா குற்றச்செயலையும் எவனோ ஒருத்தங்க இருக்கிறான். அப்ப எப்படி தான் நீதி கிடைக்கும் அந்த பெண்களுக்கு? நீங்க உங்க நிர்வாகி இருக்கிறானா இல்ல கட்சிக்காரன் இருக்கிறானா இல்ல தொண்டனா இருந்தாலும் சரி நடவடிக்கை எடுறான்னு சொல்றதுக்கு உங்களுக்கு தைரியம் இல்லை. இல்லை பூசி மொழிகிட்டு நீங்க உட்காந்துருக்கிறீங்க. அந்த இடத்துல கொண்டு போய் போட்ட இடம் பார்த்தீங்கன்னா மதுரையில வந்து அந்த யாதவர் கல்யாண மண்டபம்னு சொல்லிட்டு அந்த சத் மண்டபம் பேரே ஆட்டு மந்தை யாதவ கோனார் கல்யாண மண்டபங்கிறது தான் அந்த போர்டே.
போர்டில் பார்க்க முடியுது மேம். ஆ,
அங்கே வந்து அந்த ஆடுகளை வந்து பட்டியல ஃபுல்லாக அடைக்கிறாங்க. அடைச்சு அங்கேருந்து சேல்ஸ்க்கு எதுக்குன்னு தெரியல. நாங்கள் உள்ள நுழையிறப்ப பார்த்தீங்கன்னா முழுக்க அப்படியே ஃபுல்லாக ஆடாக கட்டி போட்டிருந்தாங்க. ஒரே ஆட்டு புழுக்க அந்த வைக்கல் அதெல்லாம் வச்சுட்டு பயங்கர ஸ்மெல்லாக இருந்தது. அதுக்கப்புறம் தான் அதுக்கு உள்ள மண்டபம் இருக்குது, அங்கே கொண்டு போய் தான் எங்களை அடைச்சாங்க. திமுக காரங்களாம் ரொம்ப கேலி பண்ணாங்க. இந்த பாருங்க ஆடு, ஏற்கனவே annamalai அவர்களை ஆடுன்னு சொல்லுவாங்க இவங்க, இவங்களே தான் இன்னொரு பக்கம் சொல்லிக்குவாங்க நாங்கள் வந்து விவசாயிகளின் காவலர்கள். அப்போ ஆடு வளர்க்குறவங்களாம் இவங்களுக்கு இவ்வளோ கேவலமாக போச்சு. ஆடு வளர்க்குறதுனால ஒரு தப்பு இல்லைங்க, அடுத்தவன் வயிற்றுல அடிக்கிறது தான் பிரச்சனை, தப்பு. அடுத்தவனை வயிற்றுல அடிச்சு கொள்ளையடிச்சு நீ கோடி ரூபா வச்சிருந்தாலும் நீ பிச்சைக்காரனுக்கு சமம். நியாயமாக ஆடு மாடு வளர்த்து விவசாயம் பண்ணுறவன் வந்து கோடீஸ்வரனுக்கு சமம், புரியுதா? ஆனால் இவங்களோட ஐடியாலஜி என்னன்னா ஆடு வளர்க்குறதுனா கேவலம் அப்படின்னு annamalai அவர்களை ஆடுன்னு சொல்றேன்னா இவங்க வந்து ஆட்டு கூட்டத்தை வந்து ஆட்டு மந்தையோட அடிச்சிட்டாங்கன்னு ரொம்ப புலகாங்கிதம் அடைகிறாங்க. இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, நீங்க புரிஞ்சுக்கணும். இதே சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட தியாகிகள் எல்லாத்தையுமே ஒரு காலத்துல என்ன பண்ணாங்க, வெள்ளைக்காரன் இப்படிதான் கொண்டு போய் அடைச்சான், ஜெயிலில் அடைச்சான், சித்திரவதை பண்ணான், ஒரு காத்தோட்டம் இல்லாத ரூம்ல போடுறதாகட்டும், அவங்களுக்கு நேரத்துக்கு சாப்பாடு கொடுக்கறதாகட்டும், செக்கில் அடைக்கிறதாகட்டும், அந்த வெள்ளைக்காரர்களுக்கு ஈக்குவலான ஒரு மனோபாவத்துல இன்னைக்கு இந்த கொள்ளைக்காரங்க இருக்காங்க. எப்படி நீ வந்து எதிர்கட்சியில எதிரில் நீ பேசிடுவியா? பாத்திரலாம். பத்திரிகை நடத்துறவங்களா கைது, அப்படித்தானே பண்ணாங்க வெள்ளைக்காரங்க. பத்திரிகையில எழுதுறவங்க கைது, கவிதை எழுதுறியா கைது, நாடகம் நடத்துறியா கைது. இன்னைக்கு அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறீங்க. இப்போ என்ன இது என்ன திருப்பி இங்கே வந்து தமிழ்நாடு வந்து வெள்ளைக்காரங்க கையில போன மாதிரி ஆயிடுச்சா? ஆ இன்னைக்கு வந்து உங்க கூட்டணியில இருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட்ல இருக்க ஒரு கேள்வி கேட்டிருக்காரு, இங்க என்ன தமிழ்நாட்டில் எமர்ஜென்சி ஏதாவது இது பண்ணிட்டாங்களா அந்த மாதிரி தோணுதுன்னு உங்க கூட்டணியில இருக்கிறவங்க கேட்குறாங்க. அப்போ நீங்க என்ன எமர்ஜென்சியை கொண்டு வந்த மாதிரி ஒரு இது பண்ணிட்டு இருக்கீங்க அராஜகம். யாரும் உங்க உங்க தலைவர் தான் சொன்னாரு, உம்மன்றால் வனவாசம் ஏனென்றால் சிறைவாசம்னு. எதுக்கு இப்படி இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க? காவல்துறையை எதுக்கு பயன்படுத்தணுமோ அதுக்கு பயன்படுத்த தெரியாத ஒரு நிர்வாக திறனற்ற அரசு, அவ்வளவுதான் நாங்கள் சொல்லுவோம். நீங்க என்ன வேணா எங்களை டார்ச்சர் பண்ணுங்க, நாங்க திரும்ப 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 இன்னும் நூறு முறை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நேற்று அந்த மண்டபத்துல எப்பவுமே பேரு அட்ரஸ் எங்களோட ஃபோன் நம்பர் தான் வாங்குவாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா உங்க ஜாதி என்ன, அங்க இருக்கிற மகளிர் எல்லாத்தோட ஜாதி என்ன, அவங்களோட புள்ள பேர் என்ன, அவங்க வீட்டுக்கார் பேர் என்ன, உங்க அப்பா அம்மா பேர் என்ன, எந்த அட்ரஸ்ஸு, கைரேகை முதற்கொண்டு உருட்டி வாங்குறாங்க.
இதெல்லாம் போலீஸ்க்கு ரைட்ஸ் இருக்கா மேம் வாங்குறதுக்கு?
அதுதான் நேற்று கேட்குறாங்க. அவ்வளோத்தையும் நான் கேட்குறேன், நீங்கள் தான் நாங்கள் சமூக நீதி காவலர்கள்ங்கிறீங்க, அறுபது ஆண்டா நாங்கள் வந்து எங்கள் பெரியார் சொல்லி நாங்கள் அப்படியே சாதியவே ஒழிச்சு கிழிச்சிட்டோன்றீங்க.
கைது பண்ணா அங்க இருக்க மகளிரை எதுக்கு ஜாதி கேட்குறீங்க நீங்க? ஜாதி எல்லா மகளிரோட ஜாதின்னு அதை கேட்டு எழுதுறாங்க. இதான் இவங்க சமூக நீதியா? அப்ப என்ன பண்ணுவீங்க? எந்தெந்த சமூகத்துல இருந்து பெண்கள் பெரும்பான்மையா வந்து bjp யில் போய் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்க பாக்குறதுக்கு இது பண்றீங்களா? எதுக்கு ஜாதி தேவைப்படுது? எதுக்காக குழந்தைகளோட பேர்லாம் கேட்குறீங்க? இதுக்கெல்லாம் ரைட்ஸ் இருக்கா? அப்போ இவங்க என்ன மாதிரியான ஒரு இதில் ஈடுபடுறாங்க பாருங்க. அதுக்கப்புறம் தகவல் வந்திருக்கு, அந்த அங்கே இருக்கிற ஒரு முந்நூற்றி பதினாலு மகளிர் மேலே வந்து நாலு பிரிவுகள் கீழே வழக்கு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி தகவல் வந்திருக்கு. இன்னும் அதை பற்றின முழு தகவல் எங்களுக்கு வரல. வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு சொல்லுவாங்க.
உங்க மேல வழக்கம் போட்டிருக்காங்க.
ஆ வழக்கு போட்டிருக்காங்கன்னு சொல்லி ஒரு தகவல் வந்திருக்கு. நாங்களுமே அந்த நியூஸ் கார்டில் தான் பார்த்தோம்.
ம்.
இனி எங்களுக்கு வந்து தகவல் சொல்லுவாங்க, முழுமையான தகவல் என்னன்னு எங்களுக்கு அது வரல. ஆனால் நேற்று நாங்கள் எல்லாருமே கேள்வி எழுப்பணும். அதுக்கு வந்து இல்லை மேடம் எங்கள்கிட்ட அதை வாங்க சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான். எதுக்காக ஜாதி கேட்குறீங்க, எதுக்கு எங்கள் குழந்தைங்க பேரில் நாங்கள் சொல்லணும் அப்படின்னு கேட்டால் அதுக்கு பதில் இல்லை. இல்லை மேம் எங்கள்கிட்ட அதை வாங்க சொல்லியிருக்காங்க. அப்போ இங்கே என்னங்க உரிமை இருக்குது சொல்லுங்கள்? எங்களோட கருத்துரிமை கிடையாது, பேச்சுரிமை கிடையாது, எழுத்துரிமை கிடையாது. எங்களுக்கு எந்த தகவலை எங்களுக்கு எங்களுக்கு பற்றின தகவலை நாங்கள் எதை சொல்லணும் அப்படின்றதுக்கு கூட எங்களுக்கு எதுவுமே கிடையாது. அப்போ உங்களுக்கு எதிர்த்தரப்பில் இருக்கிற மகளிர்னா நீங்கள் என்ன நீங்கள் என்ன வேணால் ஹராஸ் பண்ணலான் இருக்கா? இதை வந்து ஜனநாயகம் ஏற்றுக்குதா? இதுதான் நீங்கள் ஆட்சி நடத்துகிற லட்சணமா? நாங்கள் என்னங்க கேள்வி கேட்டோம்? ஒரு பெண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு அநியாயம் நடந்திருக்கு, நாங்கள் நீதி கேட்குறோன்னா நீங்கள் என்ன நீதி கேட்குறீங்க? இந்தாங்க நீதியை நாங்கள் கொடுத்துட்டோம், நாங்களும் உங்கள் பக்கம் நிற்கிறோம், அந்த பொண்ணுக்கு நியாயம் கிடைக்கணும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. சொல்றதுக்கு என்னங்க முதல்வருக்கு? அப்போ நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? நீங்கள் எவ்வளோ வேணால் ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க, என்ன வேணால் பண்ணுங்க. இதில் vijay அவர்களும் இறங்கியிருக்கிறாங்க, admk இறங்கியிருக்காங்க, thirumavalavan அவர்களும் அன்னைக்கு சொல்லியிருக்காரு, யார் அந்த சாருன்னு விசாரணை நடத்தணும், எதிர்கட்சிகள் ஆர்ப்பாட்டம் நடத்தணும், அதுக்கு அனுமதி கொடுக்கணும்னு. அப்போ இத்தனை கட்சிகள் எதிர்த்து நின்னாலும் என் கட்சிக்காரனை நான் விட்டு கொடுக்க மாட்டேன், அவன் யாராக இருந்தாலும் சரி நாங்கள் எப்படி பார்த்துக்கணுமோ பார்த்துப்போம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? யார் அந்த சாருன்னு கேட்குறோம்ல, அந்த சாருன்னு உண்மையாலுமே இருக்காரா இல்லை இல்லையா? தெளிவுபடுத்த வேண்டியது யாரோட கடமை? ஆட்சி அதிகாரத்தில் இருக்கவங்க தானே. ஏன் அதை பண்ண மாட்டேங்கிறீங்க? அப்போ நீங்கள் திரும்ப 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 இதை வந்து அவங்கள முட்டு கொடுத்து கொடுத்து இது பண்ணிட்டு போகிறப்போ எங்களுக்கு பெரும் அச்சமாக இருக்குது, அந்த பெண்ணுக்கு நீதி கேட்காம போயிடும் அப்படின்ற ஒரு அச்சம் இருக்குது. அதனால நாங்கள் வந்து இது பண்ணுறோம். இவங்க திருப்பி கேட்குறாங்க, பொள்ளாச்சியில் ஒரு விஷயம் நடந்துச்சுல அப்போ என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னு. பொள்ளாச்சியில் நடந்த இஷ்யூவை வந்து இதை பூசி மொழுகவோ, இந்த பொண்ணு ஏன் அவன் வீட்டுக்கு போனா, இந்த பொண்ணு அவன் பண்ண வீட்டுக்கு எதுக்கு போனா அப்படிலாம் நாங்கள் யாரும் கேள்வி கேட்கல. தப்பு நடந்தது தப்பு தான். இந்த நக்கீரன் கோபால்னு ஒரு கேவலமான ஒரு ஈனப்பெரிய ஒருத்தர் இருக்கிறார் பாருங்க, அப்படியே மீசியை முறுக்கிக்கிட்டு மாஞ்சு மாஞ்சு வீடியோ போட்டார் பொள்ளாச்சி கேஸ்க்கு. இப்போ ஏன் எங்கே பண்ணியிருக்காரு பார்த்தீங்களா? ஏன் அவர் வந்து அது என்னது கஜினி மாதிரி இப்போ வந்து அவர் பழசெல்லாம் மறந்துடுவார், உட்காந்துருப்பார், நான் யாருன்னு தேடிட்டு இருப்பார். அப்போது அந்த பெண்ணுக்கு நடந்தது தப்பு, இந்த மாதிரி நடந்திருக்கக்கூடாது, நீதி வேணுன்றதை எல்லாரும் வந்து வலியுறுத்தணும். அப்போ இருந்த ஆளுங்கட்சி அந்த கேஸை சிபிஐக்கு கொடுத்தாங்க விசாரணைக்கு. இன்னைக்கு சம்மந்தப்பட்டவங்க மேலே சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணப்பட்டிருக்கு, எல்லாம் இருக்கு. நீங்கள் ஏன் சிபிஐக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க? அண்ணா நகரில் ஒரு பத்து வயசு குழந்தைக்கு நடந்த அநியாயத்துக்கு உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் சிபிஐ கேஸ் வரணும்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த பத்து வயசு குழந்தையோட அம்மா அப்பாவை நிர்வாணமாக்கி வச்சு அடிக்கிறாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல. என்ன அநியாயம்? என் பிள்ளைய எவனோ ஒருத்தன் வந்து தப்பா பயன்படுத்திட்டான், என் பிள்ளைய வந்து பாலியல் துன்புறுத்தல் பண்ணிட்டான்னு போய் சொல்ற அம்மா அப்பாவை நிர்வாணமாக்கி உட்கார வச்சு அடிக்கிறாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல. எப்பேற்பட்ட அநியாயம் அது, எப்பேற்பட்ட அக்கிரமம் அது.
ஆனா இதை கோர்ட்டு கண்டிக்குது, தமிழக அரசு மௌனமா இருந்துச்சு. எத்தனை மீடியாவில் அதை விவாதம் பண்ணீங்க? கோர்ட்டு காரி துப்பி தமிழக அரசு மேலே எங்களுக்கு காவல்துறை மேலே நம்பிக்கை கிடையாது, நான் சிபிஐக்கு போடுறேன் இதுன்னு சொல்லி உயர்நீதிமன்றத்தை சொல்றாங்க. தமிழக அரசு என்ன பண்ணாங்க தெரியுமா? உச்ச நீதிமன்றத்துக்கு அப்பீல் போறாங்க, சிபிஐக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது. ஏங்க என்ன பிரச்சனை உங்களுக்கு? அதுக்காக போடுற அந்த லாயரோட சார்ஜ் கிட்டத்தட்ட முப்பது லட்சத்துலேருந்து ஐம்பது லட்சம் வரைக்குங்கிறாங்க. அப்போ நீங்கள் ஒரு சின்ன குழந்தைக்கு நியாயம் கிடைக்கிறதுக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு போறீங்க, அப்பீல் போகக்கூடாது, சிபிஐ போகக்கூடாதுன்னு சொல்லி அப்பீல் போறீங்க. அப்போ என்ன மாதிரியான அரசுங்க இது? கோர்ட்டு சொல்லிருச்சு சிபிஐ கொடுக்கணும்னு சொல்லி. உங்களுக்கு என்ன சிபிஐ எடுத்தா யார் குற்றவாளிகளோ தண்டிக்க போறாங்க தானே, அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்துச்சு? ஏன் சிபிஐக்கு போகக்கூடாது, நீங்க உச்ச நீதிமன்றத்துக்கு போறீங்க? முப்பது லட்சமோ நாற்பது லட்சமோ ஐம்பது லட்சமோ செலவு பண்ணிக்கிட்டு எதுக்கு போறீங்க? யாரோட காசு எடுத்துட்டு போறீங்க? எங்களோட வரி பணத்தை எடுத்து எங்க வீட்டு பொம்பளை பிள்ளைங்களுக்கு நீங்க அநியாயம் பண்ணிட்டு இருக்கீங்க, அநீதி அழைச்சிட்டு இருக்கீங்க. உங்களோட வெட்டி ஈகோக்கும் ஆணவத்துக்கும் சிபிஐ வந்து இங்க தமிழ்நாட்டில் விசா வரக்கூடாது அப்படின்றதுக்காக எவ்வளோ பெரிய உச்சபட்ச ஆணவத்துல நீங்க இங்க இருக்கிற பெண்களோட இது பாதுகாப்பு உங்களுக்கு முக்கியம் இல்லை, அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நியாயம் கிடைக்கணுங்கிறது உங்களுக்கு கிடையாது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? சிபிஐ உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி நீங்க ஒரு இதை நிறைவேற்றிட்டீங்க, அதை மீறி இங்க வரக்கூடாதுன்ற உங்க வெட்டி ஆணவத்துக்காக இங்க இருக்கிற தமிழக பெண்களை பலி கொடுத்துட்டு இருக்கீங்க நீங்க. ம் இப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க? சரி சிபிஐ வேண்டாம்னா அதர் ஸ்டேட் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க, தமிழகத்தில் இருக்கக்கூடாது அவங்க, அதர் ஸ்டேட் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து ஏழு பேரை போட்டு அதை விசாரிங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ என்னாச்சு? தமிழகத்துல சட்ட நீதியெல்லாம் நியாய சட்டம்லாம் செத்து போச்சு, அவ்வளோதான்.
மேம், அதே மாதிரி இந்த போராட்டம் நீங்கள் பண்ணும்போது எதிர்கட்சி என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி நாடகத்தில் நடிக்கக்கூடிய கலைஞர்கள் எல்லாம் கூட்டிகிட்டு வந்து அவங்கள கண்ணகி வேஷம் போட்டு வச்சு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே நீங்கள்.
கலைஞர்கள் எல்லாம் இல்லை, ஒரே ஒரு லேடி அவங்கள வந்து கண்ணை அவங்க வந்து அந்த இதில் நாடகத்தில் நடிக்கிறவங்கள கண்ணகியாக வந்து ப்ரெடிக்ட் பண்ணணும். அதாவது அந்த நாங்கள் வந்து கண்ணகி நீதி கேட்ட மதுரையிலிருந்துன்னு நாங்கள் சொல்கிறோம். ஸோ அதுக்கு கரெக்டான ஆப்டாக ஒருத்தவங்களை இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக நாங்கள் வந்து ஒருத்தவங்களை வந்து அவங்கள அங்கேருந்து கூப்பிட்டு வந்து அவங்க நிற்கிறாங்க. அது வந்து ஜஸ்ட் ஒரு ப்ரொஜெக்ஷனுக்காக வைக்கிறோம். அவங்க இது பண்ணுறப்ப நாங்கள் தெளிவாக சொல்லியாச்சு, அவங்க வந்து கட்சியில் கிடையாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு. காவல்துறை என்ன பண்ணுறாங்க, அவங்கள கைது பண்ணணும் அப்படின்னு வந்து நிற்கிறாங்க. நீங்கள் உங்களுக்கு என்ன பிரச்சனைங்க? நீங்கள் வந்து ஆர்ப்பாட்டத்துக்கு வராங்கன்னா யார் கைதாக வந்து விரும்புகிறாங்களோ அவங்கள தானே நீங்கள் இது பண்ணி ஏற்றணும். அந்த லேடி தெளிவாக சொல்லிட்டாங்க, நான் கட்சியில் கிடையாதுங்க, என்னை கூப்பிட்டாங்க நான் வந்தேன்னு சொல்லிட்டு. அதை ஒரு பெரிய இஷ்யூ பண்ணி அந்த லேடியை கைது பண்ணே நிற்பான் தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மண்டபத்துக்குள்ளலாம் அப்படியே பூந்து பூந்து தேடுறாங்க. அந்த கண்ணகி வேஷம் போட்டு பொண்ணு யார் பொண்ணு யார் பொண்ணு யார். ஏங்க எவனோ ஒரு பொ ஒரு பொண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணவன் அவனை போய் தெரு தெருவா தேடுங்கன்னா அதுக்கு துப்பு இல்லை உங்களுக்கு. கண்ணகி வேஷம் போட்ட பொண்ணு எங்கன்னு மண்டபம் ஃபுல்லாக வளைச்சு வளைச்சு செலவு செலவு போட்டு தேடிட்டு கிடக்குறாங்க. அதை உடனே இவங்க போட்டு ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் கேட்குறேன், இந்த திமுக ஆர்ப்பாட்டத்திலே ஆகட்டும் உண்ணாவிரத்துல ஆகட்டும் எல்லாத்தையும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இல்லை நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஆடலும் பாடலும் நிகழ்ச்சின்னு போட்டு அரைக்குறையா பொண்ணுங்களை ஆட விடுறீங்கல்ல, அவங்களையும் சேர்த்தா கைது பண்ணிட்டு போயிட்டு எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்களுக்கெல்லாம் நாடக கம்பெனி பற்றி பேச என்னங்க துப்பு இருக்கு? இந்த திமுக லீடர்ஸ்லேருந்து திமுக ஆரம்பிச்சதுலேருந்து இன்னைக்கு இருக்க வரைக்கும் எல்லாமே நாடக கம்பெனிக்காரங்க தானே. திமுகவோட ஓனர்லாம் யாரு? நாடக கம்பெனியை சேர்ந்தவங்க தானே. நீங்கள் வந்து நாடக கம்பெனி பற்றிலாம் பேசலாமாங்க? நாங்கள் ப்ரொஜெக்ஷனுக்காக அவங்கள வந்து அந்த இதுக்காக நாங்கள் நிற்க வச்சிருக்கோம். அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு வன்மத்தோட எப்படி அந்த மகளிர் இது பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. யார் யாரெல்லாம் வந்தாங்க, என்ன பண்ணாங்க, அவ்வளோ டார்கெட் ஆனாங்க. பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு நெருக்கடி, அத்தனை மகளிர் கீழே விழுந்து எந்திரிச்சு அவங்களோட ட்ரெஸ் எல்லாம் கிழிஞ்சு எதுக்குங்க நீங்கள் இப்படி பண்ணுறீங்க? என்னங்க உங்களுக்கு பிரச்சனை? நாங்கள் என்னங்க கேள்வி கேட்குறோம்? ஏங்க ஒரு பெண்ணுக்கு பிரச்சனை, எங்களுக்கு நியாயம் கொடுங்கன்னு கேட்டால் நீங்கள் அந்த பிரச்சனையை கேட்க போன ஆயிரம் பெண்களுக்கு பிரச்சனையை கொடுக்குறீங்க. அப்போ என்ன மாதிரியா இருக்குது இந்த தமிழகம்? நாங்கள் திரும்ப திரும்ப இதான் சொல்கிறோம். ஒரு மன்னனை எதிர்த்து நின்று ஒரு சாமானிய பெண்ணால் கேள்வி கேட்க முடிஞ்சுச்சு மதுரையில். ஆனால் இன்னைக்கு ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து அவர் எங்கேயோ இருக்காரு. நாங்கள் ஒரு அடையாளத்துக்கு வந்து ஒரு மதுரையிலையோ இல்லை சென்னையிலையோ இல்லை திருச்சியிலையோ கூட ஒரு கேள்வியே கேட்க முடியல. கேள்வி கேட்கணும்னா வீட்டில் வந்து போலீஸ் உட்காந்துக்கும். விடிய விடிய நீ தூங்கு, தூங்காம போ, சாப்பிடு, சாப்பிடாம போ. நீங்கள் சொல்லுங்கள், நடு வீட்டில் ஒரு ரெண்டு மூணு போலீஸ்காரங்க சேரை போட்டு உட்காந்து குறு குறுன்னு நம்மளே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. நம்ம வீட்டில் சோறாக்கி குழம்பு வச்சு சாப்பிட்றது இதெல்லாம் எப்படி இருக்கும்? எப்படி ஒரு எம்பராசிங்காக இருக்கும் அந்த லேடிக்கு. ஆ எல்லா பெண்களும் அவங்கவுங்க வீட்டில் இருக்கிறப்ப நைட்டி அந்த மாதிரி வீட்டில் போட்டிருக்க ட்ரெஸ் போட்டிருக்காங்க. எல்லார் வீட்லேயும் போய் உட்காந்துருக்காங்க நடு வீட்டில் போலீஸ். ஆ எதுக்காங்க நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க? என்ன பண்ணாங்க? ஏதாவது குண்டு வைக்கிறதுக்கு பிளான் பண்ணி எல்லா லேடிஸும் செஞ்சதா பண்ணோமா? இல்லை இந்திய இறையாண்மைக்கு எதிராக நாங்கள் பார்டரில் அடுத்த பார்டருக்கு ஏதாவது தகவல் பரப்புறதுக்கு நாங்கள் கூட்டம் சேர்ந்து போனோமா? இல்லை தமிழகத்தில் ஏதாவது பிரச்சனையை உண்டு பண்ணணும் நாங்கள் இதெல்லாம் பண்ணோமா? ஒரு பெண்ணுக்கு நீதி வேணும்னு கேட்டோங்க. அதுக்கு எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு நீங்கள் போகிறீங்க? அப்போ இதுதான் உங்களோட பெண்ணுரிமையா? இதுதான் உங்கள் பெண்ணியார் பெரியார் சொல்லி கொடுத்த பெண்ணுரிமையா உங்களுக்கு? ஒரு பொம்பளை பிள்ளை கேள்வி கேட்கக்கூடாது, எய்த்து பேசக்கூடாது அப்படின்றதான் நீங்கள் பெண்ணுரிமையை காத்த லட்சணமா? இதான் உங்கள் சமூக நீதியா திமுகவில்? எப்படி இவங்க கட்சியில் பெண்கள் வந்து வாய் மூடி கைப்பற்றி கை கட்டி வாய் பற்றி மௌனியாக இருக்காங்களோ அந்த மாதிரி எல்லா கட்சியிலும் இருக்கணும்னு இவங்க எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. bjp அப்படி கிடையாது. bjp யில் பெண்களுக்கு பேசுறதுக்கு சகல சுதந்திரமும் இருக்குது. பெண்களுக்கு ச ரொம்ப நேற்று பாருங்க, மகளிர் இதில் முழுக்க முழுக்க மகளிர் தான் முன்னு நின்று நடத்துனாங்க. மகளிர் அணி தலைவி உமாரதிராஜன் அக்கா தான் எங்களை வழி நடத்துனாங்க. அவங்க கைது பண்ணட்டும், என்ன பண்ணாலும் சரி, நீங்கள் எத்தனை மணி நேரம் எங்களை உள்ள வச்சிருந்தாலும் சரி நாங்கள் இருப்போம் அப்படின்னு அத்தனை மகளிரும் அழகாக வந்து அக்கா வழி நடத்தி கூட்டிகிட்டு போய் எல்லாம் நடத்துனாங்க. குஷ்பு அக்கா தலைமையை தாங்க. நேற்று குஷ்பு அக்காவும் எங்களோட மண்டபத்தில் ஆறு மணி வரைக்கும் உட்கார வச்சுருந்தாங்க. அவங்களுக்கு வந்து நிறைய அந்த ஸ்பைனல் கார்டில் கூட எதுனா ப்ராப்ளம், அவங்க கொஞ்சம் முன்னாடி கூட விடுறதுக்கு எக்ஸ்கியூஸ் கேட்டப்ப அவங்க விடவே இல்லை. ஃப்ளைட்டு ஏறணும் அப்படின்னு ஃபைவ் தேர்ட்டிக்கு விடணும்னா ஆறு மணிக்கு தான் விடுவோம். அஞ்சே முக்கால் ஆயிடுச்சு, அஞ்சு ஐம்பதாயிருச்சு, பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி விட மாட்டாங்களாம். என்னங்க நீங்கள் உங்களோட இது பாருங்க, அவங்களுக்கு ஃப்ளைட் டிக்கெட் போட்டிருக்காங்க. இப்போ அந்த அளவுக்கு இவங்க வந்து எப்படிலாம் அவங்கள வந்து டார்ச்சர் பண்ணணும், கார்னர் பண்ணணும், எப்படிலாம் இவங்களுக்கு மன உளைச்சலை கொடுக்கணும் அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக நேற்று உண்மையாலுமே அந்த இடத்துல வந்து மகளிர் அத்தனை பேரும் அவ்வளோ பேர் கிட்டத்தட்ட அறநூறு எழுநூறு பேருக்கு மேலே அரெஸ்ட் அங்கே வச்சிருந்த இடத்துல அங்கே இருக்கிறதுக்கான இடமே கிடையாது. அதில் இருந்தது ரெண்டு பாத்ரூம், அதுலேயே ஒரு பாத்ரூம் வந்து பூட்டி சாவி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஒரே பாத்ரூம் தான். அப்போ என்ன மாதிரி நீங்கள் பண்ணுறீங்க? ஒரு மகளிர் அத்தனை நேரத்தில் ஏங்க நீங்கள் போய் அடைச்சி வைக்கிறீங்க? இப்போ அவங்களை என்ன எப்படிலாம் டார்ச்சர் பண்ணணும் அதானே நீங்கள் பிளான் பண்ணுறீங்க.
மேம், குஷ்பு அவர்கள் பற்றி சொல்லும்போது annamalai அவர்களுக்கும் குஷ்புக்கும் சின்ன மனஸ்தாபம் இருக்கிறதா வந்து எல்லா நியூஸும் சொல்கிறாங்களே மேம். அதாவது annamalai அவர்கள் வந்து குஷ்புவை எந்த ஒரு நிகழ்ச்சிக்கும் அழைக்கிறது இல்லை அந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே மேம். இன்னொரு குற்றச்சாட்டு என்னன்னா, குஷ்பு அவர்கள் ஏன் வந்த உடனே இந்த பிரச்சனையை பற்றி பேசலை, ஒரு வாரம் கழிச்சு எல்லா பிரச்சனையும் முடிஞ்ச உடனே இப்போ வந்து திமுக மகளிர் அணி எங்கே இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க கேள்வி எழுப்புறாங்களே மேம்.
இல்லை இல்லை, நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். குஷ்போகா வந்து எந்த இடத்துலையுமே வந்து புறக்கணிக்கிறாங்க அப்படின்ற வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணல. இதில் இந்த மாலை முரசு பத்திரிகையில் என்ன பண்ணுறாங்க, ஜஸ்ட்டு ஒரு ஃபோன் காலில் கேட்குறாங்க. அதுலேயே அக்கா தெளிவாக சொல்கிறாங்க, அவங்களோட பர்மிஷன் இல்லாமல் அதை ரெக்கார்ட் பண்ணி அதை போட்டிருக்காங்க. அக்கா என்ன சொல்கிறாங்க, சிம்பிளாக என்னை கூப்பிடலை நான் போகல அப்படின்ட்டாங்க. ஸோ இந்த இந்த சைட்லேருந்து பார்க்கணும்னா அக்கா ஆல்ரெடி வந்து என்சிடபிள்யூவில் வந்து அவங்க வந்து இதில் இருக்காங்க. அப்புறம் அவங்க எப்போவுமே ரொம்ப பிஸியாக அவங்கள வந்து வச்சுக்கக்கூடியவங்க, எல்லாம் இது பண்ணுறாங்க. ஆனால் எந்த இடத்துலையுமே நம்ம ஒரு நிகழ்ச்சி அப்படின்னு சொன்னோம்னா வந்து நின்று அதை வந்து எந்த அளவுக்கு சிறப்பாக செஞ்சு கொடுக்கணுமோ அது டவுன் டு எர்த், அதில் வந்து எந்த சந்தேகமும் இல்லை குஷ்புக்கு. ஸோ இந்த எலெக்ஷன் ஒர்க்ல ஆகட்டும் எல்லாம் போயிட்டு இருக்கிறப்போ எல்லாரும் பரபரப்பாக ஓடிட்டு இருக்கப்போ அவங்களுக்கான அந்த இது கூப்பிடலையா இல்லை அது என்ன இதுன்றது எங்களுக்கு தெரியல. ஆனால் நாங்கள் சொல்கிறது எப்போவுமே annamalai அவர்களும் சரி, எங்கள் மகளிர் அணிலையும் சரி, அவங்களுக்கு என்ன இது கொடுக்கணுமோ ரொம்ப ஒரு அந்த புரோட்டோகால் அப்படின்றத தாண்டி ஒரு பாண்டேஜ், ஒரு நல்ல ஒரு பிரியமான சகோதரியாக அவங்க வந்து எப்போவுமே வந்து ஒரு மக்களோட மிங்கிள் ஆகிறதாகட்டும், எங்கள் மகளிரோட பேசுறதாகட்டும், கட்சி நிர்வாகிகளோட அவங்க வந்து இருப்பாங்க. இவங்களுக்கு என்ன வேலை அப்படின்னா, எலெக்ஷன் நெருங்க நெருங்க இங்கே கட்சிக்குள்ளே என்னென்னலாம் சிண்டு முடிஞ்சு யார் யாரை வெளியே கிளப்பி விட்டு என்னென்ன பிரித்து விடலாமோ அந்த வேலையெல்லாம் பார்ப்பாங்க. அதுக்கு இவங்க கையில் மீடியா இருக்குது. அந்த முதல் வேலை தான் இந்த மாலை முரசு உள்ளே இறங்கி இந்த வேலையை பார்த்தது. திரும்ப திரும்ப அக்கா தெளிவாக சொல்லுவாங்க, ஏங்க கூப்பிடலைன்னா அவங்கள கேளுங்க, ஏன் நீங்கள் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு இதை போட்டுட்டு ஏன் நீங்கள் வந்து ஏன் வந்து உங்களோட வார்த்தைகளை என் வாயில போட்டு இது பண்ணுறீங்கன்றதை சொல்லுவாங்க. இந்த மாதிரி இது இவங்களா ஒரு பில்டப் கொடுக்குறதானே முடிஞ்சு, மற்றபடி ஒன்றும் கிடையாது. இப்போ நேற்று வந்து அந்த இதுக்கே வந்து அக்கா தான் தலைமை தாங்கினாங்க. இன்னும் ஒரு வாரம் கழிச்சு பேசணும்னா annamalai அவர்கள் டே ஒன்லேருந்து வந்து அதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ஒன்ஸ் இந்த பிரச்சனை நடந்தோன்னா எல்லா நிர்வாகிகளும் குஷ்பு அக்கால இருந்து, உமாரதி அக்கால இருந்து, வானதி அக்கால இருந்து, மகளிர்ல இருக்க எல்லா நிர்வாகிகளும், பாஜக இருக்க எல்லா நிர்வாகிகளும் அவங்க அவங்களோட சமூக வலைதளங்கள்ல இதுக்கான கண்டனத்தை பதிவு செஞ்சுக்கிட்டே தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் மகளிர் அணிக்காக ஒரு நிகழ்ச்சி பண்ணணும் அப்படின்னு வரப்போ அவங்க வந்து ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்கு வராங்க. ஸோ அதுக்கு வந்து நாங்கள் ப்ரெஸ் மீட் கொடுத்து ப்ரெஸ் மீட் ஏற்பாடு பண்ணணும் ப்ராப்பரான, அதுக்கான ஆலோசனை கூட்டம் எப்படி நடத்தணுமோ அதை முடிச்சுட்டு ப்ரெஸ் மீட்டும் அக்கா வச்சாங்க. அப்போ அதில் அவங்க பேசுகிறாங்க. அப்போ நீங்கள் எதுக்கு இப்படி கேள்வி கேட்குறேன்னா, ஒரு வாரம் கழிச்சு ஏன் பேசுனீங்கன்னா, ஒரு வாரம் இல்லைங்க பத்து நாள் ஆச்சே, கனிமொழி அக்கா வாயை திறக்கலைங்க. அவங்கள போய் கேளுங்க, ஆட்சியில் இருக்காங்க, அதிகாரத்தில் இருக்காங்க. இது வரைக்கும் முதல்வரோ துணை முதல்வரோ இதுக்கு இந்த தமிழ் தாய் வாழ்த்துக்கு எத்தனை அறிக்கை விட்டாங்க பக்கம் பக்கமா, இதுக்கு என்ன எதுக்குன்னு அறிக்கை விட்டாங்க. அது ஒரு வார்த்தை பாடுறப்போ ஒரு ஒரு அந்த பாடுற பெண் வந்து ஒரு வரியை விட்டுட்டு போயிட்டா அது வந்து உங்களுக்கு உலகமாக குற்றமாக இருக்குது. ஒரு பெண்ணுக்கு படிக்கிற பொண்ணுக்கு அந்த காலேஜ் கேம்பஸ்குள்ளேயே சேஃப்டி இல்லை, பத்தி எரியுது தமிழ்நாடு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஃபிடில் வச்சுட்டு இருக்கிறீங்க. நாங்கள் வந்து தமிழ்நாடு ஆக சிறந்த மாநிலம், பெண்கள் அருமையாக இருக்காங்க, சந்தோஷமாக இருக்காங்க, நீங்களே அப்படி சொல்லிக்கிட்டே இருங்க, அப்படியே ஒரு கனவு லோகத்திலே இருங்க. கலை யதார்த்தம் இங்கே வேறையா இருக்குது, மக்கள் கடுமையான கொந்தளிப்பில் இருக்காங்க. நேற்று எங்களை ரிலீஸ் பண்ணி நாங்கள் வரப்போ வெளியில் வரப்போ அந்த பொதுமக்கள் அத்தனை பேர் எங்கள்கிட்ட வந்துட்டு, சாதாரண பொதுமக்கள் வந்து எங்ககிட்ட நின்று நின்று பேசினாங்க. இப்போ தான் விட்டாங்களாமா, சாப்பிட்டீங்களா, ஏதாவது காப்பி டீ ஏதாவது கொடுத்தாங்களா, என்ன பண்ணீங்க, என்னம்மா இது, ஒரு பொம்பளை பிள்ளைக்கு இது கேட்டால் எதுக்கு இப்படி வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க, இது என்ன அது அநியாயமாக இருக்குது, என்ன இப்படி அப்படின்னு சாமானிய பொதுமக்கள் வந்து நிறைய பேர் எங்கள்கிட்ட வந்து பேசினாங்க. நிறைய பேர் வந்து சாப்பிடுவாங்க, வாங்க நாங்கள் உங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறோம், அந்த மாதிரிலாம் வந்து பொதுமக்கள் வந்து இதில் ரொம்ப ஒரு அக்கறையோடு இதை கவனிச்சாங்க.
பொதுமக்கள் வந்து ரொம்ப ஒரு கடுமையான அதிருப்தியும் பதிவு பண்ணாங்க. ஏன் இந்த மாதிரி பண்றாங்க, எதுக்கு இந்த மாதிரி பண்றாங்க, எதுக்கு இப்படிலாம் கொண்டு வந்து அடைச்சு வச்சு என்ன கேட்குறீங்க நீங்க, ஒரு பொம்பளை பிள்ளைக்கு தானே நியாயம் கேட்டு போறாங்க, ஆ அது கூட சொல்லக்கூடாதா, கேட்கக்கூடாதா அப்படின்னு. அப்போ பொதுமக்கள் கிட்ட கடுமையான அதிருப்தியை சந்திச்சுக்கிட்டு இருக்கோன்ற கொஞ்சம் கூட சுய பரிசோதனை பண்ணாத, விமர்சனத்தை எந்த வகையிலையும் ஏத்துக்காத ஒரு ஆஸ் அரசு. அதாவது கலைஞர் அவர்கள் வந்து எப்படின்னா, என்ன நம்மளை பத்தி நெகட்டிவான விமர்சனம் வருதுங்கிறத கவனிச்சுக்கிட்டே இருப்பாருன்னு சொல்லி சொல்லுவாங்க. முதல்ல எந்த வந்து வந்து எந்த பேப்பர் இருக்கோ அதை தான் முதல்ல படிப்பாரும்பாங்க. தன்னை பத்தி விமர்சனம் பண்ணக்கூடிய பத்திரிகை தான் முதல்ல படிப்பாரும்பாங்க. அதுதான் வந்து ஒரு ஆட்சியாளனுக்கு அழகு. அப்பதான் நீங்க அதுக்கு என்ன பண்ணணுன்றது. அப்போ இவங்க அந்த ஆட்சியில, அதாவது அண்ணா அவர்கள்ல இருந்து அடுத்து கலைஞர் அவர்கள் வந்து வேற தடம் வந்தாரு. இப்போ சுத்திலும் சுத்தமாவே மாறி போய் ஒரு என்ன நடக்குதுன்னே தெரியாத ஒரு கனவு லோகத்துல வந்து முதல்வர் அவர்கள் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய கரும்புள்ளியா திமுக அரசோட ஆட்சியில இருக்கு. தமிழகத்தோட வரலாற்றிலேயே இது ஒரு மிகப்பெரிய கரும்புள்ளியா தொடர்ந்து நீங்க இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்தை மட்டுமே நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கு அடுத்தடுத்து எத்தனை விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கு பாருங்க. கள்ளக்குறிச்சியில திரும்ப ஒரு பெண்ணை வந்து கூட்டில் கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. திருப்பி ராமநாதபுரத்துல ஒண்ணு நடந்திருக்கு. தொடர்ந்து தினம் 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 நியூஸ்ல வந்துகிட்டே இருக்கு. எத்தனை பெண்களுக்கு நாங்க குரல் எழுப்புறது, கேள்வி கேட்கறது, அரசு என்ன பண்ணிட்டு இருக்கு, சட்டம் ஒழுங்கு என்ன பண்ணிட்டு இருக்கு, காவல்துறை என்ன பண்ணிட்டு இருக்கு. திமுக காரங்களை கேட்டா ரொம்ப கூலா சொல்றாங்க, இது வந்து ஒரு தனிப்பட்ட விவகாரம் அப்படின்றாங்க. யாரோ ஒரு மனுஷன் ஒருத்தவங்களுக்குள்ளனா தனிப்பட்ட விவகாரம், நாங்கள் வந்து பிரச்சனை நடந்ததுக்கப்புறம் இமீடியட்டாக போய் நான் அவன் மேலே நடவடிக்கை எடுக்க முடியும், நாங்கள் முன்கூட்டியே போய் அங்கே போய் எப்படி நாங்கள் தடுக்க முடியும்னு ரொம்ப புத்திசாலித்தனமாக பேசிட்டு இருக்காங்க. தனிப்பட்ட விவகாரம்னா அவங்க ஒரு குடும்ப சண்டையில ஒருத்தனை ஒருத்தன் அடிச்சுக்கிறான், இல்லை ஏதோ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் ஒரு சண்டை நடக்குது, இல்லை ஏதோ ஒரு லவ் பாண்டில் ஒரு சண்டை நடக்குதுன்னா தனிப்பட்ட விவகாரம். ஒருத்தன் பிளான் பண்ணி ஒரு பொண்ணை போய் ஃபாலோ பண்ணிட்டு போய் அந்த பொண்ணை பாலியல் பலாத்காரம் பண்ணணும், இல்லை அந்த பொண்ணை கொல்லணும், இல்லை ஒரு குழந்தைய வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணணும்னு நினைக்கிறான்னா அங்கே வந்து சமூக குற்றம் அது. அவனை வந்து அங்கே அவனுக்கு போதைப் பொருளோ இல்லை அவனை சுற்றி இருக்க விஷயங்களோ சட்டம் கடுமையாக இல்லாததோ, இந்த தப்பு இந்த பிள்ளை மேலே கை வச்சோன்னா கொன்றுவாங்க நம்ம நாட்டில், அவ்வளோதான், உள்ளே போனோம்னா வர முடியாதுன்ற பயம் இருந்துச்சுன்னா செய்ய மாட்டான். நீங்கள் திமுகவில் வட்ட தலைவர்லேருந்து சதுர தலைவர்லேருந்து மாவட்ட செயலாளர்லேருந்து ஃபோன் அடித்து ஃபோன் அடித்து அவனை தப்பு செய்கிறவனுங்களை காப்பாற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா அவனுக்கு இன்னும் பத்து பொம்பளை பிள்ளை மேலே கை வைக்கலான்னு தைரியம் வரும். எல்லாம் நம்ம மேலே இருக்கவங்க பார்த்துக்குவாங்கன்னு. அதை தான் நாங்கள் வன்மையாக கண்டிக்கணும்னு கேட்குறோம். சட்டங்கள் கடுமையாக்கப்படணும். தப்பு செய்கிறவன் எவனாக இருந்தாலும் சரி, எந்த கட்சிக்காரனாக இருந்தாலும் சரி, அவன் மேலே பொம்பளை பிள்ளைங்க மேலே கை வச்சா கடுமையான தண்டனை இருக்கும் அப்படின்றத உறுதி செஞ்சால் இந்த குற்றங்கள் தன்னால் நிற்கும். இது தனிப்பட்ட விஷயம் கிடையாது, இது வந்து ஒரு சமூக குற்றம். நீங்கள் சமூகத்தோட பார்வை மாறி இருக்கு. இதுக்கு மிகப்பெரிய காரணம் போதைப் பொருள். நாங்கள் இந்த திமுக ஆட்சிக்கு வந்ததுலேருந்து பாஜக க தலையால் அடிச்சிட்டு இருக்காங்க. சட்டம் ஒழுங்கு சரியில்லை, போதைப் பொருள், இது ரெண்டும். annamalai அவர்கள் சொல்லிக்கிட்டே இருக்காரு, டாஸ்மாக் டார்கெட்டை வச்சு நாற்பதாயிரம் கோடி ஐம்பதாயிரம் கோடி அதை இன்க்ரீஸ் பண்ணி குறிப்பிட்ட ஒரு டைம்ல இருந்ததை காலையில் நாலு மணிக்கு சரக்கு கிடைக்குது, நைட்டு பன்னெண்டு மணிக்கு சரக்கு கிடைக்குது, எங்கே வேணால் சரக்கு கிடைக்குது, பா இப்போ பாட்டிலுக்கு இருபது ரூபா கூட. சரி, இது பத்தாதுன்னு அந்த சரக்கு குடிச்சு அந்த போதை பத்தாம இப்போ எங்கே போகிறான்? கஞ்சா. கஞ்சா பத்தாம அடுத்து மெத்து.
அதுக்கப்புறம் இன்னும் என்னென்னமோ பேர் சொல்கிறாங்க. எங்கே பார்த்தாலும் போதைப் பொருள் கை பிடிச்சி பிடிபட்டுக்கிட்டே இருக்குது. இன்னைக்கு பாருங்க, காலையில் மெத்தபெட்டமைன் கட்சி கொடி வச்ச காரில் போதைப் பொருளை கடத்தி கைது பண்ணியிருக்கிறாங்க. எங்கேருந்து இவங்களுக்கு தைரியம் வருதுன்னு இப்போ தெரியுதா? அடுத்து அந்த போதைப் பொருள் வச்சிருக்கவன் என்னடான்னு பார்த்தா அவங்ககிட்ட ஆயுதங்களும் இருந்திருக்கு. ஆ நாட்டு துப்பாக்கிகள், குண்டுலாம் கைப்பற்றிருக்காங்க, தோட்டா இதெல்லாம். அப்போ தமிழகத்தை மணிப்பூரை பாரு, மத்திய பிரதேச பாருன்னு காஷ்மீர் மாதிரி ஆக்கிடுவீங்க போல இருக்கு. தமிழகம் அமைதி பூங்கா வந்து அதுக்கு இவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க? காஷ்மீரில் எத்தனை குண்டு வெடிப்பு நடந்துச்சு தெரியுமா? காஷ்மீரில் எத்தனை பேர் செத்து போனாங்க தெரியுமா? தமிழகத்தில் இத்தனை தான் நடந்திருக்குன்னு கொஞ்சம் கூட வெக்கமே இவங்க சொன்னாலும் சொல்லுவாங்க. எப்படி இருந்த தமிழ்நாட்டை இப்படி ஆக்கிட்டோமேன்ற உணர்வே இல்லாமல் அவங்க எவ்வளவோ மோசமாக இருந்த நாடை வந்து உத்தரப்பிரதேசத்தையும் பீகாரையும் இன்னைக்கு திருத்தி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் எவ்வளவோ நல்லா இருந்த தமிழ்நாட்டை நாசம் பண்ணிக்கிட்டு இன்னமும் நீங்கள் உத்தரப்பிரதேசத்தையும் பீகாரையும் வந்து கம்பேர் பண்ணீங்கன்னா இதை விட ஒரு ஆகச்சிறந்த அறிவிலித்தனம் வேறு எதுவுமே கிடையாது. தயவு செஞ்சு திருந்துங்க. தமிழ்நாடை உருப்படியாக்கணும்னு நினச்சிங்கன்னா தப்பு செஞ்சவனுக்கு தண்டனை வாங்கி கொடுங்க. அதை தான் நான் கேட்குறேன்.
அற்புதமாக விளக்கம் கொடுத்தீங்க மேம். உங்கள் பொன்னான நேரத்தை Ilaya Bharatham நேயர்கள் ஒதுக்குனதுக்கு மிக்க நன்றி மேம்.
நன்றி.